சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள். எந்தவித சோதனைகளுக்கும் உட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பில் மேலும் விசாரணைகளை மேற்கொள்ள நாடாளுமன்ற தேர்வுக்குழு ஒன்றை நியமிக்குமாறு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி இவ்விடயம் தொடர்பில் விசேட பிரேரணை ஒன்றை சபாநாயகரிடம் முன்வைக்க எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளன. இது தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் ஏகமனதாக தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதுடன் அதற்கான பிரேரணையை இறுதி செய்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. மஹிந்தவை நலம் விசாரிக்க விரைந்த ரணில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். குறித்த சந்திப்பு தங்காலையிலுள்ள மஹிந்தவின் கால்டன் இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் இருவரும் நீண்ட நேரம் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. யானையுடன் மோதிய கார். காத்தான்குடியிலிருந்து பொத்துவில் நோக்கி பிரயாணம் செய்த சொகுசு கார் யானையுடன் மோதி நேற்றிரவு 7 விபத்துக்குள்ளானது. இதன்போது பொத்துவில் பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட பொத்துவில் ஊரணி காட்டு பகுதியில் யானையுடன் மோதுண்டு குறித்த கார் பலத்த சேதமடைந்ததுடன் அதில் பயணித்த குடும்பம் தெய்வாதீனமாக காயங்கள் ஏதுமின்றி தப்பியுள்ளனர். மேலும் குறித்த பகுதிகளில் பிரதான வீதியில் இரவு மற்றும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் யானைகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுவதாக பயணிகள் தெரிவித்துள்ளனர். பிரதமரிடம் நீதி கோரும் முத்துநகர் விவசாயிகள். திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் சத்தியாகிரக போராட்டம் 12வது நாளாக இன்றும் திருகோணமலை மாவட்ட செயலகம் முன் நடைபெற்று வருகிறது. கடந்த வாரம் கொழும்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்த போது 10 நாட்களுக்குள் தீர்வை வழங்குவதாக கூறியிருந்த போதிலும் இன்னும் காலக்கெடு நிறைவடைய 6 நாட்கள் மாத்திரமே உள்ளதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருகோணமலை வளங்களை சூறையாடுவதை நிறுத்த வேண்டாம் வேண்டாம் பொய் வாக்குறுதி, பிரதமரின் வாக்குறுதிக்கு 6 நாட்கள் போன்ற வாசகங்களை ஏந்தியவாறு விவசாயிகள் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இஸ்ரேலுக்கு சென்று போதைக்கு அடிமையான இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இஸ்ரேலுக்கு தொழிலுக்காக சென்ற போதைப் பொருள் பழக்கம் காரணமாக உடல் மற்றும் உளரீதியாக பாதிக்கப்பட்டு நிலைத்த தன்மை இழந்த 2 இலங்கையர்கள் விரைவில் நாடு திரும்புவார்கள் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. அவர்கள் திரும்புவதற்கான ஏற்பாடுகளை இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் செய்துள்ளது. தொழிலாளர்களில் ஒருவர் பணியகத்தில் பதிவு செய்த பின்னர் இஸ்ரேலிய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 2024 செப்டம்பர் மாதம் இஸ்ரேலுக்குள் சென்றுள்ளார். ஆனால் கடந்த 2 மாதங்களாக அவர் தனது வேலைக்கு செல்லவில்லை. பின்னர் அவருடன் பணிபுரிந்த இலங்கையர்களால் ஜெருசலமிலிருந்து டெல் அவிற்கு கொண்டு வரப்பட்டு உள்ளார்.
தமிழகத்தை உலுக்கிய கரூர் அனர்த்தம். தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என தமிழ் வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே இவ்வாறு கூறியுள்ளார். என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக கனத்துடன் போயிருக்கும் சூழல். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர்மிகு மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. கண்களும் மனதும் கலங்கி தவிக்கின்றேன். நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்திலிருந்தே நழுவச் செய்கிறது. என் சொந்தங்களை, நம் உயிரினையே உறவுகளை இழந்து தவிக்கும் உங்களுக்கு சொல்லொணா வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் இப்பெரும் சோகத்தை உங்கள் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்புத்தான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாது. இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா 20 லட்சம் ரூபாயும், காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் அளிக்க எண்ணுகிறேன். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகையொன்றுதான். இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனாக எனது கடமை. அதேபோல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கின்றேன். சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக செய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அருளால் அனைத்தில் இருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நேபாள தூதரகத்துக்கு சொந்தமான காணிக்குள் அத்துமீறல். நேபாள தூதரகத்துக்கு சொந்தமான காணிக்குள் அத்துமீறி நுழைந்து அதனை சட்டவிரோதமாக அளந்து விற்பனை செய்ய முயன்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் உடன் விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் லியன் வருஷ விதானகே உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கோலாகல கொண்டாட்டம். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளால் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் மிகுந்த ஆடம்பர விழாவாகவும் செப்டம்பர் 27ஆம் திகதி காலை உலக சுற்றுலா தினம் கொண்டாடப்பட்டது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் திருமதி அனுஷா தமயந்தி நிகழ்வின் பிரதம அதிதியாக கலந்து கொண்டுள்ளார்.